கோவிந்தா!
என்ன?
சொல்லுங்க அம்மா, சொல்லு.
ஆ.
நானே உன் வீட்டுக்கு வந்தேன்னு பார்க்குறியா?
நீங்க தான் நீங்க தான் சொல்லணும்.
சொல்கிறேன். ஆரம்பத்திலேயே உன்னுடைய வாழ்க்கை சரிசமமாக இல்லை. எது சரிசமம் இல்லை? தாரமும் சரியில்லை, கணவனுடைய வாழ்க்கையும் அந்தஸ்தும் உனக்கு ரெண்டு பேரும் சரிசமமாக கிடையாது. ஆனால் வாழ் உன்னுடைய வரம் நீ ஏற்றுனுடைய கல்யாணம் நீ தானே ஏற்றிட்ட? சொல்லுமா, நீ தானே ஏற்றுட்டு போன.
ஆமாங்க. ஆ.
நீ ஏற்றுட்டு போகும்போது பல ஆபத்துலாம் பல பிரச்சனைகள் பல ஆரம்பத்திலே வந்தது.
ஆ.
அது கூட பொருட்படுத்தாமல் நீ ஏற்றுக்கிட்ட, புரியுதா?
ம்.
ஆனால் உன் கணவனுக்கும் உனக்கும் பொருத்தமில்லாத மாங்கல்ய அமைப்பு இருக்குது. கடைசி வரைக்கும் இது தேடி வருமா, பிரச்சனை இருக்குமான்னு உன்னோட குலதெய்வத்தை கூப்பிட்டு கேட்டியா?
ம், கேட்கல.
உன்னோட மாண்டவர் வீட்டு வர வச்சு கேட்டியா?
ம்ஹும்.
எதுவுமே கேட்காம அந்த வீட்டில் இருந்து நீ பெற்று வளர்த்து ஒரு இடத்துல போகும்போது இருக்கிறவங்களையும் தேவதையை வர வச்சு கேட்டிருக்கணும். நமக்குன்னு ஒரு இந்த இடத்துல ஒரு நல்ல மாங்கல்யம் தேடி வரணும். அந்த இடத்துல சரிசமமாக நீ வந்து வாக்கு கேட்கல. காரணம் நான் சொல்லட்டுமா?
ஆ.
உன்னுடைய முதல்ல ஒரு பச்ச மச்சம் இருக்குது. உன்னோட தொடையில ஒரு மச்சம் ஒன்று இருக்கு, இருக்கா?
ஆ. ஆ.
அது என்ன மச்சம் தெரியுமா? நாகம்.
இப்பதான் சொன்னாங்க.
கேளு, நாகம்.
ஆ. ம்.
அந்த நாகத்தன்மையுடைய தோஷமாக இருக்கிறது. உன்னுடைய கணவன் எப்படியாப்பட்ட கணவன் யார் வந்தாலும் மாங்கல்யம் தடையாக தான் நிற்கும்.
ம்.
நீ எப்படியாப்பட்ட ஆசைப்பட்டு நீ தேடி ஒரு கல்யாண வாழ்க்கை தேடி போனாலும் அது நிலையாக அமையாதுடா.
ம்.
ஆனால் உனக்கு வந்த கணவன் உன்னுடைய வார்த்தைக்கு கட்டுப்பட்டு ஒரு நேரத்தில் இருந்தால் தான், உனக்கு பாசமாக இருந்தால் வந்தால் தான்.
ம்.
ஆனால் கண்டம் தலைக்கு மேலே ஏறிச்சு. எப்படி தலைக்கு மேலே போனதால் தான் உன்னை விட்டு போனது காரணம்.
சரிங்க.
அம்மா இன்னொன்று சொல்லட்டுமா? குடும்பமே நீங்கள் எல்லாம் ஒரே நேரத்தில் போக வேண்டியதும்மா. நீ ஏன் தப்பிச்ச நான் சொல்லட்டா?
ஆ. ம்.
உன்னுடைய வீட்டில் மாண்ட தெய்வம் தகப்பன் என் தலை மேலே நிற்கான்.
என் அப்பா. ம்.
அந்த தெய்வம் இருக்கிறதுனால தான் உன் வீட்டில் பிரச்சனை இல்லாமல் உன்னை குடிக்கொண்டு இருக்கா, புரியுதா?
எங்க அம்மா வர.
என்னடா இவன் இந்த இடத்துல இருந்து என் வீட்டுக்கு ஏன் வந்தான்னு ஒரு கவலையாக இருக்கா? சொல்லட்டுமா?
ஆ.
எத்தனை பேர் வந்தாலும் என் கண் பார்வையில் யாருன்னா பார்த்தாங்களா?
ம்ஹும்.
இத்தனை பேர் என் கண் பார்வையில் ஏதாவது பட்டுதா? நான் ஏன் உன்னை தேடி வந்தேன் தெரியுமா?
ஆ.
இந்த பாலக ரூபத்தில் சலங்கு ஓசையோட சலங்கு சவுண்டோட நான் ஜல் ஜல் வரும்போது உன் வீட்டுடைய தீய சக்தி விரண்டு போயிருக்கு, புரியுதா?
ஆ. ம். ஆ. ஆ. ஆ.
அதே இடத்துல ஒருத்தன் ஆணி அடித்து ஒரு கட்டு கட்டி குளத்துக்கரையில் உட்காந்து நீ இருக்கிற இடத்துல நீ இருக்கிற இடத்துல ஒரு முள்ளு மரம் ஒன்று இருக்குது.
ம். ம். ம்.
அந்த மரத்துக்கு அடியில் ஒரு கங்கை இருக்குது, புரியுதா? இருக்காமா?
மரம் எங்க இருக்குன்னு தெரியல அண்ணா.
உன் வீட்டு வாசப்படி எதிரில் இருக்கு.
ம்.
அந்த வாசப்படி எதிர்க்க இருக்கிற கங்கைங்களை இங்கே இருக்கிற இடத்துல, உன் தாய் வீட்டில் இருக்கிற இடத்துல சொல்கிறேன், புரியுதா?
இங்கே சொல்கிறீங்களா? ம். ஆ. ஆ.
இருக்கா?
வேப்ப மரம் இருக்கு.
இருக்கா?
ஆ.
மரம், முள்ளு மரம் இருந்தது.
ஆ.
அந்த முள்ளு மரம் பக்கத்தில் ஒரு பழஞ்ச ஒரு கிணறு ஒன்று இருந்திருக்கு.
ஆ.
இருந்ததா?
ம், தெரியலங்க.
கிணறு இருந்திருக்கு.
ஆ.
அந்த கிணத்துக்கு அடியில் தான் உன்னுடைய மூதாதிகள் முன்னோர்கள் எல்லாரும் மாண்டு அந்த இடத்துல மண்ணாக இருந்து குலம் மண்ணாக வாழ்ந்திருக்கீங்க, புரியுதா?
ம். ம். ம்.
ஆனால் உன் உன்னுடைய தாய்க்கு தெரியும்.
ம்.
ஆனால் நீ அந்த இடத்துல நான் சொல்றது கேட்பியா?
ஆ.
இந்த ஆவணி மாதம் அமாவாசை அன்னைக்கு நான் சொல்கிற இடத்துல, புரியுதா?
ஆ. ஆ. ஆ.
நீ எந்த இடத்த குலமாக நினைக்கிறவுடைய தேவதை நினச்சி வழிபாடு பண்ணுறீங்களோ அந்த இடத்துல நீ வணங்கிட்டு வா.
ஆ. ஆ.
உனக்கு ஒரு மாங்கல்ய தேடி வந்துடுச்சுதான்.
ஆ.
இது சத்தியம், சரியா?
ம்.
நான் சொன்ன சக்தி வாக்கு பிரகாரம் உனக்கு நல்லது நடக்க போகுது.
ம்.
நான் யார் வீட்டு தேடி வரணும் இல்லையோ, உன் கண் பார்வையில் ஏன் பட்ட நான் சொல்லட்டுமா?
ம். ஆ.
உன் வீட்டில் மாண்ட தெய்வம் இந்த.
ம். ம்.